கடக ராசி கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். இயல்பாவே கடகராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா மனோகாரகன் சொல்லக்கூடிய மங்களம் நிறைந்திருக்கக்கூடிய சந்திர பகவான் தான். இதனாலேயே கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தெய்வ ஆற்றல், தெய்வ பலன் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு தெய்வ அம்சம் கொண்டவங்களும் இந்த கடகராசி அன்பர்களே சொல்லலாம். ரொம்ப சென்சிட்டிவான பர்சன், உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும், மென்மையான குணம் படைச்சவங்க. பார்க்கறதுக்கு கரடுமுரடாக இருந்தாலுமே இந்த பலாப்பழம் மாதிரி தான். பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னா வெளியே கரடுமுரடாக இருந்தாலுமே உள்ள இனிப்பு சுவை மிகுதியாக இருக்கக்கூடியவங்களா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கடகராசி அன்புன்னு சொல்லலாம். பழகிறது கடினமாக இருந்தாலுமே பழகின பின்னாடி இவங்களை விட்டு பிரியறது ரொம்ப முடியாத காரியமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, குழந்தைங்க மேலே ஒரு தனிப்பட்ட அன்பு, சமூகத்து மேலே எப்போதுமே ஒரு பயம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்புங்கன்னு சொல்லலாம். பெரிய தியாகியும் கூட. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அந்நியவங்களுக்கு கூட தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப பாசக்காரங்க. பாசத்துக்காக, பழக்கத்துக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி அன்புகளை அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். தான் சொல்ல வரக்கூடிய கருத்தை உறுதியை சொல்லக்கூடிய தன்மை கொண்டவங்களும் இந்த கடகராசி அன்புகள்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடகராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை சுமை ஒரு பக்கம் அதிகமா இருந்தாலுமே இதனால நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. உங்க வாழ்க்கையில ஒரு நிலையான குறிக்கோளை நோக்கி பயணப்பட போறீங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே சமயங்களில் இந்த நேரம் இது வரைக்குமே நிறைய புலம்புகள் உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். மனக்குமுறல்களும் உங்களுக்கு இந்த நேரம் அதிகம்தான். அதோடய நிறைய விஷயங்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்கிறீங்க. இனி எதிர்ப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல, நண்பர்கள், வாழ்க்கை துணை ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றுத்துக்குமே போராடக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கு இனி நல்ல மாற்றம். ஏன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையா நீங்க பேசுறதால நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரம் வெளிப்படையான பேச்சு சாதகமா இருக்குன்னு சொன்னாலுமே ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் விவாதம் செய்யறாம இருக்கிறது தான் நல்லது. மேலுமே உங்க ராசியில மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது. இது தைரிய வீரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய நிலைமையா அமைஞ்சிருக்குது. இதனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். இந்த மாச மாத காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய நேரம் தான். இந்த நேரம் புதனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்படக்கூடிய நிலைமை. குடும்பத்திலையும் சரி, பழக்க வழக்கத்துக்கும் சரி, உங்களுக்கு இந்த நேரம் அடுத்தடுத்து பல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வருமானமும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வருமானத்துல ஒரு பகுதியில வேற முதலீடு செய்யக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம்.
அரசு துறையாக இருந்தாலும் சரி, அரசு சம்மந்தப்பட்ட அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இனி நீங்கள் சந்திச்சு வந்த தடைகள் வழக்குகள் எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். அது மட்டும் இல்லாமல் குல தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. குல தெய்வ வழிபாட்டை விடாத நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் இந்த நேரம் நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லலாம். புதன் கிரகத்தால் விபரீத ராஜயோகம் கூடி வந்திருக்கிறதால சின்ன சின்ன தடை இருந்தாலுமே நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத வளர்ச்சி நிச்சயமே கிடைக்கும். அதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் தொடர்ந்து நீங்கள் முயற்சி கொடுக்கறது மட்டும்தான். முன்னேற்றத்துக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு தெ திறந்திருக்குது. தந்தை வழி ரீதியாகவும் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தந்தை வழி சொத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை நீங்கும். சகோதர வழியில உதவி இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க நல்ல மாற்றம் காத்திருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே எதிர்பாராத மாற்றம் நிகழும்னு சொல்லலாம். தாய் தந்தைக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். உறவினர் வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். பெருமைப்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. உங்க சேமிப்பை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள பாருங்க. அதே மாதிரி இந்த கண் பிரச்சனை, தலைவலி இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படலாம். சின்ன சின்ன உடல்நல பாதிப்பு இந்த நேரம் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. அதிலுமே வயது முதிர்ந்தவங்களா இருந்தால் இந்த நேரம் கொஞ்சம் பெரிய அளவில் பாதிப்பு கொஞ்சம் தராது. ஆனால் மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கிறது, இந்த கண் பிரச்சனை, தலைவலி மாதிரியான விஷயங்கள் ஏற்படக்கூடிய நேரம். குழந்தைகளோட விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கல்வி நிலையில கண்காணிப்பு செலுத்தணும். குழந்தைகள் மேல அதிக கவனம் தேவைப்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைங்க கிட்ட வார்த்தைகளை பார்த்து இந்த நேரம் பயன்படுத்த பாருங்க. எதையுமே நீங்க அன்பா பேசி தட்டி கொடுத்தாலே குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்க பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. இதனால ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டுன்னே சொல்லலாம். வாழ்க்கை துணை தந்தையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த பார்ட்னர்ஷிப் வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கணவன் மனைவிக்கிடையே பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. ஆனால் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. மனக்குறைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய பலன்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மாத தொடக்கத்துல உங்க உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாயும் லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது. எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே எளிதில் நடக்கக்கூடிய வாய்ப்பு. செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைஞ்சதால தைரியம், தன்னம்பிக்கை இயல்பாக அதிகரிக்கும். அஷ்டமத்து சனியோட ஆதிக்கம் இருக்கிறதால கொஞ்சம் உடல்நிலையில தொல்லை உண்டுன்னு சொல்லலாம். திடீர்னு விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால சேமிப்புங்கிறது எப்போதும் உங்க கையில இருக்கிறது நல்லது. அதே சமயங்களில் இந்த நேரம் செய்யக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே வெற்றி கிடைக்கிறது ஆரம்பத்துல கொஞ்சம் தடையை ஏற்படுத்தும். மனபயம், போராட்டம், பணக்கவலை இது எல்லாமே அதிகரிச்சு தான் இறுதியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா இந்த நேரம் எதிர்மறை சிந்தனையை தவிர்க்க பாருங்க. நேர்மறை சிந்தனை வளர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்க ஆரம்பிக்கும். அதனால எதிர்மறை சிந்தனையை தவிர்த்துட்டு நேர்மறை சிந்தனையை நீங்க வளர்த்துக்கிறது நல்லது. ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடனை வாங்குறது கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே வேலையில சின்ன சின்ன தொல்லைங்கிறது இல்லாம இருக்காது. கவனமா செயல்பட்டீங்கன்னா எல்லா வகையிலும் நன்மை கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னே சொல்லலாம்.
குடும்ப நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரங்கிறது வருமான சிறப்பாக இருக்குது. ஆனால் வரவுக்கேற்ற செலவு பின்னாடியே காத்திருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய பாருங்க. குரு பார்வை இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஆலய தரிசனம் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். சூரியன் சனி பகவான் சேர்க்கை இருக்கிறதால கொஞ்சம் வாகன ஓட்டத்துல கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்குமே இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. லாபஸ்தானத்துல நிலை கொண்டிருக்கக்கூடிய குருவோட பலனால எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுங்கிறது உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். குடும்ப ஒற்றுமை அமைதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகமும் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சனி பகவானும் சூரியனும் சேர்ந்திருக்கிறதால வேலைச்சுமை சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு வேலைச்சுமை சக்திக்கு மீறினதாக தான் இருக்குது. ஆனால் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி எல்லாமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிச்சிருப்பீங்க. இப்போ கவனம் ரொம்ப தேவைப்படுதுன்னு சொல்லலாம். பணியில் எந்த தவறும் நடந்துக்காமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்புங்கிறது இந்த நேரம் இருக்கும். வேலையிலுமே இந்த நேரம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் இந்த நேரம் வாய்ப்பு அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அடிக்கடி வெளியூர் பயணம், வெளிமாநிலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. விற்பனை லாபத்தை பொறுத்த வரைக்குமே எந்த பாதிப்புமே இல்லை. கொஞ்சம் அலைச்சல் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். புதிய துறைகளில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு தேடி வரும். ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் லாபகரமான நேரம் தான். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்பு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக அமைஞ்சிருக்குது. வருமானமும் உயரும், புகழும் ஓங்கி வரக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். ஆன்மீக பயணம் செய்ய போறீங்க. இது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கட்சியில் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மக்கள்கிட்டையும் செல்வாக்கும் புகழும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தசா காலமும் புத்தி சாதகமாக இருந்தால் உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் கட்சியில் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். மறைமுக வருமானம் ஏற்படக்கூடிய நேரம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சுப பலன் பெற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம்தான். படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. நீங்களே வியப்படை போறீங்க. தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். நேர்முக தேர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இந்த நேரம் வெற்றி நீங்கள் பெற போறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரம் படித்து முடிச்ச உடனே வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாயும் பாகிஸ்தானத்தில் ராகும் இருக்கிறதால விளைச்சலை பொறுத்த வரைக்குமே நல்லது தான். அதே மாதிரி இந்த ஆயுர்வேத சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல விலை கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடிப்படை வசதி கிடைக்கும். இந்த நேரம் ஒரு சகாய விலையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரிசி பருப்பு வகையில் விலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கணிசமாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் மன நிறைவு மகிழ்ச்சி தரக்கூடிய நேரம் தான். ஆனால் சின்ன சின்ன உடல் உபாதை ஏற்படும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, சரும உபாதை, மாதவிடாய் கோளாறு, தலை சுற்றல் மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்குமே வெளியில் போகிறது கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டிகிட்டு போகிறது, தனியாக போகிறது, இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நேரங்கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, நேரங்கட்ட நேரத்தில் தூங்குறது, இது எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. இதுவும் ஒரு வகையில் உங்களுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த விஷயங்களை தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வந்தாலே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். தினமுமே மாலை நேரத்தில் வீட்டில் ரெண்டு அகல் விளக்குல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். குலதெய்வ அனுகிரகமும் நிறைஞ்சிருக்கிறதால குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் மறக்காமல் இந்த நேரம் செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். முடிஞ்சவங்க ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் மாதிரியான விஷயங்களை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு பலன்கிறது கைமேல் வந்து சேர்ந்து சொல்லலாம். உடன்பிறப்பு வகையில் இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டா நல்ல மாற்றம். வாழ்க்கை துணையோட பேச்சுக்கு செவி சாய்ச்சாலும் குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.